ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீதிநீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாகம் 2 தாய் மகள் ஏசல் என்ற தலைப்பில் பாடல்களும் அது சார்ந்த கருத்துக்களும் என்ற தொடர் பதிவில் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று மூன்றில் நின்ற குரு பாடல் எண் 108. மூன்றினிலே குரு ஏறிடவே முடி மன்னர் சேவையுள்ளோ ஞானன் அன்றும் மூவர் பூசை செய்வான் ஜென்மன் மாநிலத்தில் கீர்த்தி கொள்வான் தாயே அதுகேள் தோன்றும் பொருள் நிலைக்காது தொல்புவியில் விதி தீர்க்கம் சேய்க்கு கூறும் துறைமுகம் சென்றாலும் வீணாய் திரும்பிடுவான் ஜென்மனும் தானே மகளே என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே மூன்றில் நிற்கும் குரு என்பது சிறந்த ஒரு ஸ்தானமாக கருதப்படுவதற்கான வாய்ப்பில்லை. ஏனென்றால் அடிக்கடி இடமாற்றத்தையும் காது நோய்களையும் பொருளாதாரம் சார்ந்த ஒரு வரவு செலவுகளில் அவமானத்தையும் தருவதில் இந்த மூன்றில் நிற்கும் கிரகம் மற்ற கிரகங்களுக்கு இது சளைத்ததில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி, வாருங்கள் பதிவு சார்ந்த தகவலுக்கு செல்வோம். மகள் சொல்லுகிறாள், தாயே, மூன்றாம் ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருந்தால் ஜாதகன் அரசில் பணி செய்திடுவான், மெய்யறிவாளன், மேலும் மும்மூர்த்திகளை வழிபடுவான், இவ்வுலகில் புகழ் படைத்திருப்பான் என்று கூறியுள்ளார். அதற்கு தாய் சொல்லுகிறாள், மகளே, சம்பாதித்த செல்வம் நிலைத்து இருக்காது, ஆயுள் பலம் அதிகம், பொருள் ஈட்டுவதற்காக துறைமுகத்திற்கு போனாலும் பலன் பெறாமல் திரும்பி வருகிறான் அல்லது முயற்சி பலவற்றில் தோல்வி அடைகிறான் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதையும் பாடலில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆக இந்த பாடலும் நடைமுறைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே அமைந்திருக்கிறது என்பது தகவல். அதற்கு அடுத்து குரு நாளில் நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் 109. தேவகுரு நாளிலேற தேசத்தில் அதிகாரியாவான் அன்றும் தீர்க்க ஆயுளன் சங்கீதத்தில் புகழ் வித்தை உள்ளவனாம் தாயே அதுகில் மூவர்களால் அமைந்த விதி மேதினியில் நிலைகூர்ந்து செப்பு அன்றும் முடிமன்னர் சேவையுள்ளோன் மாட கூட ராஜயோக மகளே என்று கூறியுள்ளார்.
மகள் சொல்லுகிறாள், தாயே, குரு நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்க நாட்டில் அதிகாரம் படைத்தவனாய் இருக்கிறான். மேலும் ஆயுள் பலம் அதிகம் கொண்டவன், இசைக்கலையில் திறமை படைத்தவன் என்று மகள் கூற, தாயும் கூறுகிறாள், மகளே, இது மும்மூர்த்திகளால் ஜாதகனுக்கு ஏற்படுத்தப்பட்ட விதியாகும். ஜாதகருக்கு அரசு பணி உண்டு, மாடக்கூடம் அமைந்து ராஜயோகத்தை அனுபவிக்கின்ற செல்வாக்கு கலந்த வாழ்க்கை உண்டு என்று கூறியுள்ளார். இது நான்காம் இடத்தில் குரு நிற்பது என்பது தனி மனித வாழ்க்கை சார்ந்த விஷயம். வாகனம், வண்டி வாகனம், போக்குவரத்து, செல்வாக்கு என்ற விஷயத்தில் சிறப்பாக அமர்ந்திருந்தாலுமே கூட உறவுகளில் கசப்பை தந்து, தாய்க்கு நோயை தந்து, சொந்த பந்தங்களை விட்டு வெளியேறி கடுமையான உழைப்பிற்கு பிறகு செல்வமும் செல்வாக்கும் சேர்ந்திருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்து 5 மற்றும் 6இல் குரு நின்ற பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் 110. பூபதியும் அஞ்சிலேற பிரபுக்கள் சேவை கீர்த்தி புனிதன் ஆறும் பெண்பிள்ளை விருத்தியுண்டு பாங்கினேசம் உள்ளவனாம் தாயே. அதுகில் பூபதியும் ஆறில் நிற்க பகை விரோதன் பொருள் நட்டன் சளைப்போன் அற்றும் பொன்னும் உண்டு சஞ்சாரம் பதமறிந்து செப்பிடுவாய் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். ஐந்தாம் இடத்தில் குரு நிற்க ஒன்று குழந்தை அற்ப ஆயுளோடு பிறக்கிறது அல்லது குழந்தைகளால் பலமான பாதிப்பு சங்கடங்களை தருகிறது. மற்றபடி ஒரு இடமாற்றத்தை தந்து இந்த பாடலில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அந்தஸ்து மிக்கவர்களிடம் பணியாற்றுவான், புகழ் படைத்தவன், தூய சிந்தையுள்ளவன், பெண் குழந்தைகள் அதிகம், சகோதரி ஆதரவு உண்டு என்று மகள் கூற, தாய் கூறுகிறாள், மகளே, ஆறாம் இடத்தில் குரு வீற்றிருந்தால் பலரிடம் பகையும் மனஸ்தாபமும் கொள்பவனாயிருப்பான். செல்வம் நஷ்டமாகும், பிறரிடம் தோற்பான், மேலும் தங்கம் வைத்திருப்பான், அங்கும் இங்கும் இயங்கிக் கொண்டிருப்பான். இதர கிரகங்களின் நிலை அறிந்த பின் அதற்கேற்ப இப்பலன்களை எடுத்துரைப்பாயாக என்று பாடலை கூறியுள்ளார். பொதுவாகவே ஆறாம் இடத்தில் நின்றிருக்க கூடிய கிரகம் தங்கம் மற்றும் பொன்பொருள் சம்பந்தப்பட்டது வீட்டிலிருந்து திருட்டு போகிறது அல்லது அந்த சொத்தால் புதிதாக எதிரி உருவாகிறான். தன்னுடைய மூத்த சகோதர வர்க்கம் பெரியப்பா பெரியம்மா வகையில் ஒரு கசப்பை தராமல் இந்த ஆறில் இருக்கும் கிரகம் விடுவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்து 7, 8 குரு நிற்க. 111 பாடல். பூபதி 7இல் நிற்க புனிதன் காமி ராஜ கன்னியால் லாபம் அன்றும் புரவி கன்று காளியுண்டு ஏகதாரன் என்று உரைத்தேன் தாயே அதுகேள். பூபதியும் 8இல் நிற்க புத்தி கீர்த்தி தீர்க்க ஆயுளன் கீர்த்தி அன்றும் பொன்னன் நிலை விதி கூர்ந்து புவியோர்க்கு உரைத்திடுவாய் மகளே என்று பாடலை முடித்துள்ளார்கள். மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், தாயே, குரு 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்க ஜாதகன் தூய சிந்தையுள்ளவன், சிற்றின்ப எண்ணம் மிகுதி உடையவன், அரசகுமாரியால் நன்மை அடைகிறான். அதாவது ராஜகுடும்பத்தை சார்ந்த பெண்களால் அனுகூலம் உண்டு. குதிரை பசு கால்நடை செல்வங்களை வைத்திருப்பான், ஒரே மனைவி உடையவன். அடுத்து தாய் மகளிடம் சொல்லுகிறாள், குரு 8ஆம் ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் புத்திசாலித்தனம் கொண்டவன், தந்திரசாலி, ஆயுள் பலம் அதிகம், புகழுடையவன். குருவினுடைய பலம் மற்றும் பலவீனங்களை ஆராய்ந்து பலன் எடுத்து கூறுவாயாக என்று மகளிடம் கூறுகிறார். இந்த 8ஆம் இடத்தில் நின்றிருக்க பெரிய செல்வாக்கை எதிர்பார்த்து பல வகைகளில் தனம் சேர்க்க முயற்சி செய்து அந்த பொருள் சேர்ப்பதில் இழப்பை சந்தித்து, அவமானத்தை சந்தித்து, நஷ்டங்களை சந்தித்து, சொந்த பந்தங்களை விட்டு அனாதையாக வெளியேறும் நிலையை காண முடிகிறது. ஆக 8ஆம் இடத்தில் இந்த பாடலில் கூறியதை விட கூடுதல் அவமானங்களையும் கூடுதல் நஷ்டங்களையும் கூடுதல் சிரமங்களையும் நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து 9 மற்றும் 10 குரு நிற்க. பாடல் எண் 112. மன்னன் நவம் ஏறி நிற்க ஆசான் ராஜமன்னன் ஞானி அன்று மன்னராலே லாபமுள்ளோன் மாநிலத்தில் துளங்கி நிற்பான் தாயே அருகில். மன்னன் 10இல் நின்றாலும் மாசமர்த்தன் வாகனங்கள் உள்ளோன் அன்றும் மாதேவர் அருளும் உள்ளோன் மன்னர் சேவை உள்ளவனாம் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயிடம் கூறுகிறாள், 9ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருக்க ஜாதகன் ஒழுக்க விதைகளை கடைபிடிக்க கூடியவன், ராஜாதி ராஜனை போல் திகழ்வான், மெய் அறிவாளன், மேலும் அரசர்களால் மேன்மை கிட்டும், உலகின் பெயர் புகழுடன் வாழ்வான். தாய் மகளிடம் கூறுகிறார், குரு 10ஆம் ஸ்தானத்தில் வீற்றிருந்தால் ஜாதகன் மிக சாமர்த்தியசாலி, பல வகை வாகனங்கள் வைத்திருப்போன். குரு தெய்வங்களின் மற்றும் பெரும் தெய்வங்களின் திருவருளை பெற்றிருப்பான், அரசு பணி செய்கிறான் என்று கூறியுள்ளார். இது ஓரளவு நடைமுறையில் ஒத்துப்போனாலும் 10இல் குரு இருப்பது அவமானத்தையும் இடமாற்றத்தையும் தந்து கொண்டே இருக்கிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் குரு 10இல் தனித்திருக்க அவ்வளவு சிலேக்கியமாக கருதப்படுவதற்கான வாய்ப்பை தரவில்லை என்பது அடியனின் அனுபவமும் கூட. 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திரிகோணத்தில் முதல் தர திரிகோணமான பாக்கியஸ்தானத்தில் குரு நின்றிருக்க எந்த நிலையில் இருந்தாலும் அவருக்கு ஒரு செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுவதில் குறையில்லாமல் வாழச் செய்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த பாக்கியத்தில் குரு இருப்பது என்பது சாலச் சிறந்ததாகவே அனுபவத்தில் தெரிய வருகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். அலைபேசி எண் 9788972999. சரி நண்பர்களே, தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எம்மை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.